அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஒரு அழகான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் நம்மளுக்கு கோவில்பட்டியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம கோவில்பட்டி பசுவந்தனை ரோட்டில் கரிசல் குளங்கிற ஊருக்குள்ளே தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரோட்டு மேலே, அதாவது 20 அடி ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தெற்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 15 அடி ரோடு நம்மளுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. நிறைய பர்பஸ்க்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு மேட்ச் ஃபேக்ட்ரி தான் ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தான் இப்போ நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க. இதை அவங்க வந்து ஒரு ஆஃபீஸாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வாங்கினா கூட இதை அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இபி லைனையும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த விஷயத்தில் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இப்போ நம்ம மெயின் என்ட்ரன்ஸ்குள்ளே நம்ம போய் இந்த இடத்த பார்க்கலாம். இதே மாதிரி சூப்பரான வீடியோ உடனே வரும். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் மேட்ச் ஃபேக்ட்ரி ஆல்ரெடி ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் அப்படியே மேட்ச் ஃபேக்ட்ரியாகவும் ரன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஊரில் ஒரு ஹால், மினி ஹால் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கிட்டு ஆல்ட்ரேட் பண்ணி நீங்கள் மினி மஹாலாக கூட யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய வாண்டட் இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. நல்ல ரெசிடென்சியல் ஏரியாக்குள்ளே அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் இதை ஒரு காம்பவுண்ட் வீடு மாதிரி கூட கட்டி விட்டிங்கன்னா நிறைய ரெண்ட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. நிறைய வீடுகள் சுற்றி இருக்குது. நீங்கள் இதை ஒரு குடோன் பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் லாரி கூட வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பர்பஸ்க்கு இந்த லேண்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். மொத்தம் 6 சென்ட்டில் அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மொத்தம் 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நம்ம கண்டிப்பாக இதோட நெகோஷியபிள் பண்ணி கொடுக்க முடியுங்கிற அஷூரன்ஸை கொடுக்குறோம். ஸோ நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போனாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்க முடியும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர.